தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதின நற்செய்தி வாசகம், அதிகாரம் எட்டு, இறை வசனங்கள் பதினான்கு முதல் இருபத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் சீடர்கள் தங்களுக்கு தேவையான அப்பங்களை எடுத்துச் செல்ல மறந்துவிட்டார்கள். படகில் அவர்களிடம் ஓர் அப்பம் மட்டுமே இருந்தது. அப்பொழுது இயேசு, பரிசேயர், ஏரோதியர் ஆகியோரது புளிப்பு மாவை குறித்து மிகவும் கவனமாயிருங்கள் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். அவர்களோ தங்களிடம் அப்பமில்லையே என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டிருந்தார்கள். இதை அறிந்த இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் உங்களிடம் அப்பமில்லை என ஏன் பேசிக்கொள்கிறீர்கள்? இன்னுமா உணராமலும் புரிந்து கொள்ளாமலும் இருக்கிறீர்கள்? உங்கள் உள்ளம் மழுங்கியா போயிற்று? கண் இருந்தும் நீங்கள் காண்பதில்லையா? காதிருந்தும் நீங்கள் கேட்பதில்லையா? ஏன் உங்களுக்கு நினைவில்லையா? ஐந்து அப்பங்களை நான் ஐயாயிரம் பேருக்கு பிட்டு அளித்த போது மீதியான துண்டுகளை எத்தனை கூடைகள் நிறைய எடுத்தீர்கள் என்று அவர் கேட்க, அவர்கள் பன்னிரண்டு என்றார்கள். ஏழு அப்பங்களை நான் நாலாயிரம் பேருக்கு பிட்டு அளித்த போது மீதி துண்டுகளை எத்தனை கூடைகள் நிறைய எடுத்தீர்கள் என்று கேட்க, அவர்கள் ஏழு என்றார்கள். மேலும் அவர் அவர்களை நோக்கி, இன்னும் உங்களுக்கு புரியவில்லையா என்று கேட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் ஆறாம் வாரம் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையாக கடுப்பாகிறாரு. என்ன கடுப்பு? சீடர்கள்லாம் சாப்பாடு இல்லை சாப்பாடு இல்லைன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏசப்பா முக்கியமான விஷயத்த சொல்லிகிட்டு இருக்காரு, இவங்க சாப்பாடு இல்லை சாப்பாடு இல்லைங்கிறாங்க. உடனே ஏசப்பாக்கு என்னாச்சு, கோவம் வந்துருச்சு. டா டேய், நான் எத்தனை பேருக்கு வெறும் ஐந்து அப்பம் ஏழு அப்பத்தை வச்சு எவ்வளோ பேருக்கு உணவளித்தேன், அதில் மீதியானதை நீங்கள் எவ்வளோ கோடியில் எடுத்தீங்கன்னு நீங்களே பதில் தெரியுது. ஆனால் அப்படி இருந்தும் இன்னமும் நான் உங்கள் கூடவே இருந்தும் இன்னும் க சாப்பாடு வழியிலே சாப்பாடு வழியிலே ஏடா கேட்டுட்டு கடுப்பாகிறாரு. அதே தான் நம்மளையும் பார்த்து சொல்கிறாரு. நான் உனக்கு லைஃப்பில் எவ்வளோ அற்புதங்கள் பண்ணேன், உன்னை எவ்வளோ விஷயத்துலேருந்து காப்பாற்றினேன், எவ்வளோ மேன்மையாக உன்னை வச்சேன், ஆனால் இவ்வளோ நடந்தும் கடைசி வரைக்கும் நீ என்னை நம்பாமலே இருக்கிறியடா அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து கேட்குறாரு. ஓகேங்களா? இனிமேலாவது ஏசப்பாவை நம்ம நம்புவோம். அவர் எல்லாமே பார்த்துக்குவார், நமக்கு மிகுதியாகவே கொடுப்பார், மீதி யார் அளவு கொடுப்பார். அந்த நம்பிக்கையோடு நம்ம இருப்போம். தந்தை, மகன், தூயாவின் பேராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.